இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு துறவியால் திருந்திய வியாபாரி. ஒரு துறவி எல்லா ஊர்களுக்கும் நடைப்பயணம் மேற்கொள்றாரு. பயண களைப்பினால ஒவ்வொரு ஊர்லயும் 2-3 நாள் தங்கி அந்த ஊர்ல இருக்க ஊர் மக்களுக்கு ஆசி வழங்குறத வழக்கமா வச்சிருக்காரு. அப்படி ஒரு ஊருக்கு போய் தங்குறாரு. அந்த ஊர்ல அவர் தங்குற இடத்துக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. அது பக்கத்துல ஒரு சின்ன கரையும் ஒரு நிழல் தரக்கூடிய மரமும் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே தான் பொழுது கழிக்கிறாரு. அந்த கோயில் வாசல்ல ஒருத்தர் அர்ச்சனை கூடையெல்லாம் வச்சு பூ வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த வியாபாரி கிட்ட ஒரு வயசான அம்மா, தம்பி, இந்த கோயில்ல எப்ப நட சாத்துவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த வியாபாரி, அதெல்லாம் எப்பன்னு எனக்கு தெரியாதுமா, இதான் எனக்கு வேலையா, வேற வேலை இல்ல, உள்ள போய் பாருமா போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான். அந்த வயசான அம்மா எதுவும் பேசாம அமைதியா உள்ள போயிடுறாங்க. அடுத்ததா ஒருத்தன் கோயிலுக்குள்ள வரும்பொழுது அந்த வியாபார கூடை எல்லாத்தையும் தெரியாம தட்டி விட்டுறான். உடனே அந்த வியாபாரிக்கு கோபம் வந்துருது. யார் யா நீ அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேச ஆரம்பிக்கும் போதே அது யாருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறான். அதுதான் அந்த ஊர் தலைவர். பார்த்த உடனேயே, அண்ணா நீங்க சொல்லிருக்கலாம் இல்லைன்னா, நான் வேற யாரோன்னு நினைச்சு கோவப்பட வந்துட்டேங்கண்ணா, சாரிங்கண்ணா, நீங்க உள்ள போங்கண்ணா, உங்களுக்கு என்ன தேவையோ நான் பின்னாடியே கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்ததா அந்த வியாபாரியோட மனைவி அவனோட பையனை அழைச்சிக்கிட்டு அந்த கடைக்கு வரா. என்னங்க சாப்பாடு சாப்பிட நேரம் ஆகிடுச்சுல்ல, வந்து சாப்பிட்டுட்டு போய் வியாபாரம் பாருங்க அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த வியாபாரி, எனக்கு சாப்பிட்டுக்க தெரியாதா, சும்மா தேவையில்லாம கூப்பிட்டுட்டே இருக்க, வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு வந்ததுன்னு சாப்பிட முடியும், நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வியாபாரம் பார்க்கலனா நீங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு எங்க போவீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறான். இதை கேட்டதும் அவனோட மனைவிக்கு அழுகையா வந்துருது. அப்புறம் எதுவுமே பேசாம அமைதியாகிடுறா. ரொம்ப நேரமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த வியாபாரி அப்பதான் அந்த மரத்துக்கடியில ஒரு துறவி உட்கார்ந்துருக்கிறத பாக்குறான். சரி, இவர்கிட்ட போய் நம்ம பேசுவோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த துறவியை நோக்கி போறான். போற வழியில ஒரு வண்டி இடிச்சு அந்த வியாபாரி கீழே விழுந்துடுறான். உடனே அவனோட மனைவி பதறி அவனை வந்து தூக்குறா. ஏங்க என்னாச்சு, உங்களுக்கு எதுவும் அடிபடல இல்ல அப்படின்னு கேக்குறா. அவ பேசுறதையெல்லாம் கண்டுக்காத அந்த வியாபாரி அந்த வண்டிக்காரன் கிட்ட சண்டை போடுறதுக்காக எழுந்து போறான். அப்பதான் அந்த வண்டியில இருக்கிறவரை பாக்குறான். இந்த ஊரு ஜமீனாச்சே அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு தன்னோட கோவத்தை கட்டுப்படுத்திக்கிறான். வாங்க ஐயா வாங்க, கோயிலுக்கு வந்தீங்களா? நான் கூட என்னை இடிச்சது வேற யாரோ நினைச்சு சண்டைக்கு வர வந்துட்டேங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, வாங்க பூ பழம் அர்ச்சனை கூட என்ன வேணுமோ சும்மாவே எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த நேரம் அவனால துறவிய பார்க்கவே முடியல. உடனே கடைக்கு வந்துடுறான்.
கடைக்கு வந்ததும் அவனோட பையன் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. ஏ சனியனே, உனக்காகவா நான் இதை வச்சிருக்கேன்? வியாபாரம் பண்றதுக்காக வச்சிருக்கேன், இதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுறான். அந்த சின்ன குழந்தை அழுதுகிட்டே அம்மா கிட்ட போயிடுறான். அன்னைக்கு சாயங்காலமா வியாபாரம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வியாபாரி துறவிய பார்க்கணும்னு போறான். துறவி வியாபாரிய பார்த்ததும், வாப்பா வா, இன்னைக்கு காலையில இருந்து என்ன நடந்ததுன்னு நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், உனக்கு ஏன் கட்டுக்கடங்காம கோபம் வருது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த வியாபாரி, ஐயா நானும் என்னோட கோவத்தை கட்டுப்படுத்தணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னால உண்மையாவே முடியல ஐயா, இதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு சொல்றான். இந்த வியாபாரிய பார்த்து துறவி சிரிக்கிறாரு. என்னப்பா நீ உன்னால கோவத்தை கட்டுப்படுத்த முடியலையா? இன்னைக்கு காலையில இருந்து நடந்த எல்லாத்தையுமே நான் இங்கேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் கோவத்தை உன்னால கட்டுப்படுத்த முடியுது, ஆனா அவங்க பலம் உள்ளவங்களா பலம் இல்லாதவங்களா அப்படிங்கறத பொறுத்து தான் நீ கோவத்தை கட்டுப்படுத்திக்கிற. அந்த வயசான அம்மா கிட்டையும் உன்னோட மனைவி கிட்டையும் உன் பையன் கிட்டையும் கட்டுப்படுத்த முடியாத கோவம் எப்படிப்பா அந்த ஊர் தலைவர்கிட்டையும் ஜமீன்தார் கிட்டையும் கட்டுப்படுது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வியாபாரி, ஐயா அது வந்துங்க அப்படின்னு சொல்லி தயங்குறான். அதுக்கு துறவி, நீ கோவப்படுறது தப்பில்லப்பா, அந்த கோவம் யார்கிட்ட காட்டப்படணுங்கிறதுலதான் அர்த்தமே இருக்கு. நீ உன்னையே நம்பி வந்த உன் மனைவி கிட்டையும் உன் பையன் கிட்டையும் யாருன்னே தெரியாத அந்த வயசான அம்மா கிட்டையும் கோவப்படுறத விடு. நீ நியாயமா ஊர் தலைவர்கிட்டையும் ஜமீன்தார் கிட்டையும் தான் கோவப்பட்டிருக்கணும். ஏன்னா அவங்களால தானே நீ பாதிக்கப்பட்ட. அதை விட்டுட்டு உன் மேல திருப்பி கோவத்தை காட்ட முடியாதுங்கிறதுனால உன் மனைவி மக்கள்கிட்ட காட்டுறது சரியா அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் வியாபாரிக்கு எல்லாமே புரிய வந்தது. ஐயா, என்னோட அறிவு கண்ணை திறந்து வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றிங்க. நான் உங்களை வந்து பார்த்ததுனாலதான் என் வாழ்க்கையிலேயே நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்டையும் மகன் கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறான் வியாபாரி. துறவி அந்த வியாபாரிக்கும் வியாபாரி குடும்பத்துக்கும் ஆசி வழங்கிட்டு அந்த ஊர்ல இருந்து கிளம்பிடுறாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கோபம் யார்கிட்ட படணும், எப்ப படணும், அது சரியா தப்பா அப்படிங்கிறது தான்.